Hi friends, welcome back to my channel Arsh tamil stories. இன்றைக்கி நம்ம சூப்பரான கதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கிராமத்தில் அழகான தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டத்தில் பெரிய மாமரம். அந்த மாமரத்தில் ஒரு அழகான மாம்பழம் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்திலேயே காய்கறி தோட்டமும் இருந்துச்சு. அங்கே நீல நீளமாக வெண்டைக்காய் செடிகளும் இருந்துச்சு. அந்த மாம்பழமும் வெண்டைக்காயும் நண்பர்களாக இருந்தாங்க. தினமும் பேசிக்கிட்டும் சிரிச்சுக்கிட்டும் சந்தோஷமாக இருந்தாங்க. நான் தான் பழங்களோட ராஜா, என்ன தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் என்னை விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு மாம்பழம் தன்னைத்தானே பெருமை பேச தொடங்குச்சு. உடனே வெண்டைக்காய் சொல்லுச்சு, நான் தான் சுறுசுறுப்பான காய், எல்லாருக்குமே என்னையும் ரொம்ப பிடிக்கும். என்னை உணவுல சேர்த்துக்கிட்டா புத்திசாலித்தனம் அதிகமாக வரும் அப்படின்னு வெண்டைக்காய் அதோட பெருமையை சொல்லுச்சு. ஒரு நாள் சில குழந்தைகள் தோட்டத்துக்கு வந்தாங்க. இந்த தோட்டத்தை பார்த்து ஆசைப்பட்டு மாம்பழம் வெண்டைக்காய் கூட நடந்து போயிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு பையன் மாம்பழத்தை பார்த்து, மாம்பழம் தான் இனிமையானது, அதை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், அதனால மாம்பழம் தான் சிறந்தது அப்படின்னு சொன்னான். அதை கேட்டதும் பக்கத்தில் இருக்கிற பொண்ணு, இல்லை இல்லை, வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு பாடம் நல்லா வரும், அறிவும் கூடி வரும் அப்படின்னு எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, அதனால வெண்டைக்காய் தான் சிறந்தது அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னான். பசங்க சொன்னதை கேட்டதும் மாம்பழம் தன்னை பெருசா நினச்சிக்கிச்சு. ஆனா வெண்டைக்காய் விடவே இல்லை, என்னோட பெருமையையும் நான் உனக்கு நிரூபிச்சு தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. இவங்க எல்லாம் பேசிட்டு இருந்ததை கேட்ட வேப்ப மரம், ஏன் இப்படி சண்டை போடுறீங்க? மனிதர்களுக்கு நல்ல ஆரோக்கியம் வேணும்னா பழங்களும் காய்கறிகளும் ரெண்டுமே அவசியம்தான். ரெண்டுமே இருந்தாதான் எல்லாரும் ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ மாம்பழம் வெண்டைக்காய் கிட்ட, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம நண்பர்களுக்கு விருந்து கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டுச்சு. வெண்டைக்காயும் சரின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல துள்ளி குதித்து ஓடுச்சு. அடுத்த நாளே தோட்டத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. சில குறும்பு குரங்குகள் மாமரத்துல ஏறி மாம்பழத்தெல்லாம் பறித்து கொண்டு ஓடிடுச்சு. ஆனா என்னை யாரும் எடுத்துக்கவே இல்லையே அப்படின்னு வெண்டைக்காய் ரொம்ப கவலையா கேட்டுச்சு. அதற்கு குரங்கு சொல்லுச்சு, மாம்பழம் தானே இனிப்பா இருக்கும், வெண்டைக்காய் அப்படி இருக்காதுல்ல, அதனால வெண்டைக்காய் பிடிக்காது அப்படின்னு சொல்லுச்சு. அப்படி சொன்னதும் மாம்பழத்துக்குமே ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு வெண்டைக்காயை நினைச்சு. அன்னைக்கு நைட்டு மாம்பழம் வெண்டைக்காய் கிட்ட, நீ இல்லாமல் என்னுடைய இனிப்பு சுவை அர்த்தமற்றது, ஏன்னா ஆரோக்கியம் தர சக்தி உன்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. நாம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளுடைய நண்பர்களுக்கு ஒரு விருந்து கொடுக்கலான்னு வெண்டைக்காய் சொல்லுச்சு.
குழந்தைகளும் தோட்டத்துக்கு வந்தாங்க. அவங்களுக்காக மாம்பழமும் வெண்டைக்காயும் விருந்து தயாரிச்சு வச்சாங்க. விருந்துல மாம்பழ பானம், வெண்டைக்காய் கூட்டு ரெண்டையும் சேர்த்து சுவையான சாம்பார், இது எல்லாமே இருந்துச்சு. குழந்தைகளும் எல்லாத்தையும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாங்க. அந்த நேரத்துல அந்த தோட்டத்துக்கு ஒரு முதிய மருத்துவர் வந்தார். அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நான் பல வருஷமா மருந்துகளை பத்தி படிச்சிருக்கேன். பழங்கள்லையும் காய்கறிலையும் ரெண்டுத்துலேயுமே தான் மருந்து சக்தி இருக்கு. இது ரெண்டுத்துல நம்ம ஏதாவது ஒன்று தவிர்த்தால் கூட நம்மளுடைய ஆரோக்கியம் தான் பாதிக்கப்படும். ஆனால் நம்ம இதை ரெண்டுமே சேர்த்து சாப்பிட்டோம்னா நம்மளுடைய உடல் அறிவு ரெண்டுமே சேர்ந்து வளர்ந்து வரும் அப்படின்னு எல்லாருக்கும் புரியும்படி சொன்னார். இதை கேட்டதும் மாம்பழமும் வெண்டைக்காயும் ஒருவரை ஒருவர் புரிஞ்சுக்கிட்டாங்க. இனிமே யார் சிறந்தவர்னு நமக்குள்ள போட்டியே வரக்கூடாதுன்னு முடிவு செஞ்சாங்க. அந்த நாள்ல இருந்து தோட்டத்துல பழங்கள் காய்கறிகள் எல்லாரும் நண்பர்களாயிட்டாங்க. ரெண்டுமே சேர்ந்து சாப்பிட்டாதான் நம்ம உடம்புக்கு நல்லதுன்றத குழந்தைகளும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை இதோட முடிஞ்சது.